ஹாய், ஹலோ, வணக்கம் விவசாய சொந்தங்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ நம்ம வீடியோ வந்து கொஞ்ச நாளாக வந்திருக்காது. காரணம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஊரில் திருவிழா, ரெண்டாவது நம்மளுக்கு உடம்பு சரியில்லை, அதனால் வந்து வீடியோ சரியாக வந்திருக்காது. இப்போவே கூட எனக்கு குரல் தெளிவாக இருக்கான்னு தெரியல, பழைய குரல் இருந்த மாதிரி எனக்கு தெரியல. சரி, இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்ம வந்து ஏற்கனவே நான் நோபல் முருங்கை வந்து பதியம் வச்சுருந்தோம். டிசம்பர் 29ஆம் தேதி பதியம் வச்சுருந்தோம். இப்போ அது வந்து எப்படி தழுத்து வந்திருக்கு அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. முடிஞ்ச வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு விவசாயிக்கும் ஒரு ஆதரவு கொடுத்துட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இப்போ இது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டிசம்பர் மாதம் 28ஆம் தேதி வெட்டிட்டு வந்து 29 கட் பண்ணி 30ஆம் தேதி வந்து உங்களுக்கு வந்திருக்கோம். 29ஆம் தேதி பதியம் வச்சுருந்தோம். இப்போ அதே இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அதே 28ஆம் தேதி இன்னைக்கு நான் வீடியோ எடுக்கிற டேட்டு. இது வந்து உங்களுக்கு 30, 29 டு 30க்குள்ளே வரும் நம்ம அப்லோட் பண்ணுறதை பொறுத்து. இப்போ லைவாக எடுக்கிற டைம் வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். ரெண்டாவது இப்போ பார்த்தீங்கன்னா கிளைமேட் வந்து ரொம்பவே மோசமாக இருக்குது. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இப்போ பாருங்கள், உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இதை பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். இப்போ பாருங்கள், இப்போது இந்த செடியிலேருந்து வந்தது நல்லா தழுத்து வந்துருச்சு. இப்போ இந்த கம்பில் வந்து இப்போ இதை பாருங்கள், இது கொஞ்சம் கம்மியாக இருக்குது, இது அதை விட கம்மியாக இருக்குது, இது அதை விட ரொம்பவே கம்மியாக இப்போ தான் தழுக்க ஆரம்பிக்குது. இப்படி தான் வரும். இருந்தாலும் இந்த டைம் வந்து இதுக்கு அதிகப்படியான டைம். இவ்வளோ நாளைக்கு வந்து இது ஆவரேஜாக இந்த ரேஞ்சுக்கு எல்லாமே தழுத்து வந்திருக்கணும், எல்லாமே இந்த அளவுக்கு வந்திருக்கணும். ஆனால் அந்த டைம் வந்து நம்மளுக்கு அப்படி வரல. ரெண்டாவது இதை பாருங்களேன், இதெல்லாம் நிறைய காஞ்சே போயிருச்சு. எல்லாத்துக்கும் கொடுக்குற அதே மருந்து தான் இதுக்கும் கொடுக்குறோம், இதுக்கும் அதே தண்ணி தான், எல்லாமே அதுதான். இப்போ இது வந்து ரொம்ப சைஸ் ரொம்ப பொடி குச்சா வச்சுருந்தேன். அது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தான் இருக்குது. அடியிலலாம் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு இதுவும் கிடையாது, நல்லா இருக்குது. ஆனால் மேலே வந்து காஞ்சிருச்சு. இப்போ இதில் காட்டுறேன் பாருங்க, இதில் பச்சையாக இருக்கும். ஆனால் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாலும் ஒரு மஞ்சள் கலர் ஒன்று வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த மஞ்சள் கலர் வந்துட்டுனாலே அது வந்து தழுக்காது. இதால் வெளியே வந்து புதுசாக தளிர் வர முடியாத அளவுக்கு இந்த கம்பு வந்து இருக்குது. இல்லைன்னா இவ்வளோ நாளைக்கு இதிலெல்லாம் தளிர் வந்திருக்கணும். சரி, இருந்தாலும் இதை வந்து வச்சு பார்ப்போம் வருதா என்னன்ட்டு. இதுக்கும் கூட கொஞ்சம் டைம் கொடுத்து பார்க்கலாம். ஆனால் இங்கே பாருங்க, ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நோபல் முருங்கை ஆல்ரெடி எப்போவுமே நம்மளுக்கு வந்து வேஸ்டேஜ் போகும். இப்போ ஒரு 100 கம்பு நம்ம பதியம் வைக்கிறோம்னா அதில் வந்து ஒரு 20 to 30 தான் தழுக்கும். அது நார்மலாகவே நடக்கிற ஒன்று. ஆனால் இந்த டைம் அதுலேயும் ரொம்பவே மோசமாக தான் இருக்குது. காரணம் பார்த்தீங்கன்னா பனி, அதிகமான பனி, வெயில் தான் தேவை முருங்கைக்கு. ஆனால் அந்த தடவை பனிங்கிறதுனால இங்கே பாருங்கள், இது வந்து தழுத்து வந்து வந்து அப்படியே கரியுது. இப்போ மறுபடியும் புதுசாக அரும்பு அடிக்குது. ஆனால் அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கரிஞ்சிருச்சு ஒரு பக்கம். என்னோட கணக்குப்படி பார்த்தா 30% தான் வரும். இதில் வந்து 30% அதிகப்படி தான். இங்கே பாருங்க, இதில் பனிக்கு பிசுனே வந்துருச்சு இந்த கம்பில். ஒவ்வொருத்தவங்க சொல்லுவாங்க பிசுன்னு எடுத்து இதை சேல்ஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு. அதுக்கெல்லாம் நிறையா ப்ராசஸ் இருக்குது. அதெல்லாம் வந்து அதில் வந்து முழு முயற்சியாக அதுக்குள்ளே இருக்கிறவங்களால மட்டும்தான் அதை செய்ய முடியும். அப்புறம் இன்னொரு விஷயம் நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இதுதான் மொட்டுக்கருகள் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில கொசுனால வர்றது, கொசு. ரெண்டாவது பனி கிளைமேட் அதிகமாக இருந்தால் இந்த நோய் வரும். இதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணாலும் இதை வந்து கண்ட்ரோல் ஆகாது. இதுக்கு வந்து ஒரே வழி மோனோகுரோட்டோபாஸ் மட்டும்தான். அது கொடுக்க கொடுக்க தான் இது சரியாகும். நம்ம இப்போ வந்து கொடுத்துருக்கோம். இனி அது எப்படி வருதுங்கிறத பற்றி அடுத்த வீடியோக்களில் பார்க்கலாம். இது வந்து ஒரு சில முருங்கைகளில் மட்டும் வரும். ஆனால் அதிகப்படியாக எல்லா முருங்கையிலையும் வரும். நம்ம வந்து மருந்து அடிச்சிட்டோம்னா அது வந்து பரவாமல் இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த மரத்தில் எந்த அளவுக்கு வந்திருக்கு அப்படிங்கிறத காட்டுறேன் பாருங்கள். இந்த வருது பார்த்தீங்களா, இப்படி தான் இது வந்து வரும். நம்ம வந்து மருந்து அடிக்காமல் விட்டுட்டோம்னா அந்த இடம் வந்து ஒரு யானைக்கால் வந்த மாதிரி இருக்கும். இப்போ நான் அதையும் உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்கள். அது ஆல்ரெடி நான் வந்து பார்த்து முறித்து போட்டேன். இப்போ அதை எடுத்து காட்டுறேன் பாருங்க எந்த மாதிரி வரும் அப்படின்னுட்டு. இதை பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த இப்படி தான் வரும். இது வந்து இந்த இடம் மட்டும் அப்படியே வீங்க ஆரம்பிச்சிடும். வீங்க ஆரம்பிச்சிடும்னா பெருசாயிரும் ரொம்பவே, ஒரு யானைக்கால் வந்த மாதிரி இந்த ஒரு இடம் மட்டும். அதுக்கப்புறம் அந்த கொப்பு வந்து ஒரு பேலன்ஸ் இல்லாமல் ஸ்டெடி இல்லாமல் இருக்கும். அதனால் அதை வந்து சின்னதிலே பார்த்துட்டோம்னா முறிச்சு தூர போட்டுடலாம். பெருசாக விட்டுட்டோம்னா அந்த கொப்பு வந்து நம்மளுக்கு வந்து அதில் காய்க்கிற காய் வந்து வேஸ்ட்டாக தான் இருக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி கண்ணில் பட்டுச்சுன்னா ஒன்று முறிச்சு போட்டுருங்க, இல்லைன்னா அதுக்கு வந்து சரியான பராமரிப்பில் மருந்து அடிச்சிருங்க. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், தெளிவாகவே காட்டுறேன் பாருங்க. இது அதே ஒரு பிரச்சனை தான். அதுக்கப்புறம் தான் பிசுன்னு வர ஆரம்பிக்கும். இதை பார்த்தீங்கன்னா இதில் தெரியும் பிசுன்னு எப்படி வருது அப்படின்னுட்டு. பிசுன்னு தெரியுதான்னு தெரியல, இருங்க ஒரே நிமிஷம். ஓகே, இந்த வந்து இதுதான் பிசுன், இப்படி தான் வரும். இப்போ நம்ம இதுக்கு வந்து மருந்து அடிச்சிட்டோம். மருந்து அடித்ததுக்கு அப்புறம் இப்போ அதுலேருந்து வந்து புது தளிர் வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்க.
இனி வந்து அடுத்தால உடனே உடனே ஒரு 2 மருந்து கொடுத்தோன்னா இது கிளியர் ஆயிரும். அதையும் நான் காட்டுறேன். இப்போ இங்கே பாருங்கள், அதிகப்படியான ஒரு நோய் வந்தால் இப்படி தான் ஆயிரும். இந்த கொப்பே வந்து வேஸ்ட். இனி நம்ம ஆல்ரெடி ஏற்கனவே மருந்து கொடுத்துட்டோம். கொடுத்ததுனால இப்போ வந்து புது தளிர்கள் வந்து அடிக்க ஆரம்பிச்சிருக்கு. இதில் பார்த்தீங்கனாலே தெரியும், இதெல்லாம் புது தளிர் தான். புது தளிர் வந்து வர ஆரம்பிச்சிச்சு நம்மளுக்கு. இருந்தாலும் இன்னுமே நம்ம இதுக்கு இன்னும் ஒரு 2 மருந்து கொடுத்தோன்னா தான் இது தெளிவாகும். இன்னைக்கான வீடியோவில் வந்து பதிவு வச்சிருந்த கம்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்துருப்பீங்க. ரெண்டாவது முருங்கைக்கு வரக்கூடிய நோயை பற்றி நான் சொல்லியிருப்பேன். அதுக்கு அடிக்க வேண்டிய மருந்தை பற்றியும் சொல்லியிருப்பேன். சரி, இனி அடுத்த வீடியோவில் இன்னொரு விஷயத்தோட சந்திப்போம். நன்றி. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. முடிஞ்ச வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு விவசாயிக்கும் ஒரு ஆதரவு கொடுத்துட்டு பாருங்கள். நன்றி.